இந்த ஹேர் டையை நான் ரெடி பண்ணிவிட்டு என்னுடைய ஹேரில் ஃபர்ஸ்ட் டைமே என்னுடைய வெள்ளை முடியிலலாம் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒரு மணி நேரம் கழித்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணேன். சூப்பராக பிளாக்காக மாறிடுச்சுங்க. நான் வந்து உங்களுக்கு லைவாக வந்து காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு என்னுடைய வெள்ளை முடியெல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. செம்ம சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சொல்லுவீங்க சூப்பராக ஹேர் டை ஒர்க் அவுட் ஆணுச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஹேர் டையை தான் நம்ம இப்போ இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம வந்து ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமாக ஒரு பொடியை வந்து எடுக்க போகிறோங்க. அது என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பொடி. நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கு இந்த நெல்லிக்காய் பொடி ரொம்ப முக்கியம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் வந்தால் தாராளமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூடவே ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா இது வெந்தயம். அதாவது இந்த வெந்தயத்தை முளைக்க வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஹேருக்கு இப்படி பயன்படுத்தும் பொழுது சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த வெந்தயத்தை நம்ம இந்த நெல்லிக்காய் பொடியோடு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறது கருஞ்சீரகம் தாங்க. இந்த மாதிரி கருஞ்சீரகம் இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெந்தயமும் கருஞ்சீரகத்தையும் ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. நம்ம நெல்லிக்காய் பொடி மட்டும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு இரும்பு கடாய் ஒன்று பயன்படுத்துகிறேன். நீங்கள் எந்த பாத்திரமாக இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நார்மலான ஒரு அடிக்கனமான பாத்திரமாக இருந்தால் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம இந்த இரும்பு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மூணு மூணு பொருளையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கையை எடுக்காமல் இதை வந்து நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஈவனாக அப்போ தான் நமக்கு நல்லா வறுபட்டு வருங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் நார்மலாக கூட வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி முளை கட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஹேருக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து நான் பயன்படுத்திட்டு வரும்போது நமக்கு நல்ல ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். ஹேர் ஃபால் இருந்தால் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் முளைக்க வச்சு யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நல்லா வந்து வெந்தயம் வந்து கலர் மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப உங்களுக்கு புகை வர மாதிரி இருந்தால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ இது கூடவே ஒரு சில பொடிகளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டைங்க. இதை வந்து ஒரு மாதம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடியே நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கருமையாக மாறிடும். இதை அப்ளை பண்ணி ரிசல்ட்லாம் கிடைச்சதுனால இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதே ஹீட்லேயே இது வந்து அப்படியே இருக்கட்டும். நமக்கு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டோம்னா இன்னும் கூட நல்லா வந்து சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமே நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை நல்லா நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். அரைச்சதை எல்லாத்தையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இருக்கும் இந்த பொடி வந்து. இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு சில பொடியை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். கட்டி இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கான ஒரு முக்கியமான பொடிங்க கரிசலாங்கண்ணி பொடி. நம்ம ஹேருக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பொடியை வந்து எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம இது கூடவே வந்து அவரி பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம கடைசியாக இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மருதாணி பொடி. இப்போ நம்ம எல்லா பொடியுமே ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே நீங்கள் உங்களுக்கு முடியும்னா கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அந்த கொட்டாங்குச்சியை நல்லா எரிச்சிட்டு அதை வந்து அந்த கறிக்கொட்டை மாதிரி வரும்ல, அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி அந்த பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்து பாருங்கள். சூப்பராக ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம், வெறும் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணால் போதும்.
இதை வந்து அரை மணி நேரம் மட்டும் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிடலாங்க. உடனே நமக்கு ஹேரில் பிடிக்கும், நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் திக்காக வர மாதிரி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் இதை ஓவர் நைட் கூட வச்சு தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் இதை ஒரு தட்டு போட்டு மூடி வைக்க போகிறேன். அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு இது வந்து சேஞ்ச் ஆகி வருதுன்னு பார்க்கலாம். சூப்பராக நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதை வந்து இரும்பு கடாயில் தான் நீங்கள் ரெடி பண்ணணும். அப்போ தான் நமக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. சூப்பராக ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்லா சேஞ்ச் ஆயிரும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு ஒன் ஹவர் கழிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி நமக்கு வந்திருக்கு பாருங்கள். எப்படி டை வந்து நல்லா வந்து திக்காக மாறி நல்லா வந்து பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா அந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது முடியில் நல்லா பிடிக்கும், ஒழுகாது. இதை வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கு ஒரு டென் டேஸ்லேயே நல்ல ரிசல்ட் தெரியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த டைமே அப்ளை பண்ணாதவங்களாக இருந்தால் இந்த டை வந்து உங்களுக்கு உடனே செட் ஆயிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் இப்போ தான் புதுசாக டை அப்ளை பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி கெமிக்கல் ஹேர் டை எதுவுமே அப்ளை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த டை வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே அருமையான ரிசல்ட் கொடுத்துரும். அப்படி இல்லாதவங்க நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு தடவை நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு மாதம் மாதம் அப்புறமேட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற நிறுத்திட்டு உங்கள் முடி நல்லா பிளாக்காக மாறின உடனே நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும். உங்களுடைய நரை முடிகள்லாம் கருப்பாக இருக்கும், வளர்கிற முடி மட்டும் அடிப்பகுதியில் வெள்ளையாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் நீங்கள் டச்சப் பண்ணிக்கலாம் அப்பப்போக்கி. நீங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இருந்தால் நமக்கு ஹேரில் நல்லா பிடிக்கும். இதில் சேர்த்துருக்க பொருள்கள்லாம் செம்மையான ஒரு எக்ஸலண்ட்டான பொருள்களை தான் நம்ம சேர்த்து இந்த டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த டை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். கொஞ்சம் கையில் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பா செம்மையாக இருக்குது. நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலே உங்கள் முடியை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து ஆண்கள் வந்து தாடிக்கு கூட தாராளமாக யூஸ் பண்ணிட்டு வரலாம், மீசைக்கும் யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அவங்களுடைய ஹேர் திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து அது ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் ரெடி பண்ணிகிட்டே, அதாவது அப்ளை பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது அது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். உடனே ஒரே டைம்லேயே கண்டிப்பாக சேஞ்ச் ஆகாது. ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை, அவங்களுடைய முடியெல்லாம் சாஃப்டான முடி, அதனால் சீக்கிரம் வந்து நமக்கு வந்து பிளாக்காக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ இந்த டை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நான் கழட்டிக்கிறேன். கழட்டி நல்லா சிக்கலாமல் உங்கள் ஹேரை வந்து வச்சுக்கோங்க. முடி பிளாக்காக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவீங்க நிறைய பேர், அப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்ட்டு. இல்லாமலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக வளர்ந்து வர முடி வந்து நிறையவே ஒயிட் ஹேர் இருக்குது. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? நல்லாவே தெரியும். ஏன்னா முடிக்கு உள்ள நிறைய ஒயிட் ஹேர் இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த இடம்லாம் நமக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு ஹேர் டையாக அப்ளை பண்ணுறதுனால எல்லா முடியும் நல்லா பிளாக்காகவே தெரியும். ஆனால் உள்பகுதியில் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம டை அப்ளை பண்ணலாம். டைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, அல்லது ப்ரஷ் வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு கையிலேயே அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக நம்ம தொட்டு எடுத்து காட்டினேன், அதுக்கே அப்படியே பிளாக்காக ஒரு மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம டையை வந்து இப்போ நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது நமக்கு. நல்லா இந்த மாதிரி முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி முதல்ல நம்ம அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உள்பகுதியிலே அப்ளை பண்ணி, வெளியில் அப்ளை பண்ண அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி பிளாக்காக தானே தெரியுது, அதனால நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி உள்பகுதியில் முதல்ல நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வளர்ந்து வர முடி தான் வெள்ளையாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு எல்லா முடியும் எனக்கு எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பிளாக்காக மாறிடும் உங்களுக்கு. அது முக்கியமாக இந்த ஹேர் டை வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைமே நமக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நல்லா இந்த காது ஓரங்களில் நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் நல்லா. ஏன்னா மெயினாக அங்கே தான் நமக்கு தெரியும் ஒயிட் ஹேரு. உள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. அப்ளை பண்ணிவிட்டு நான் சொல்ல போகிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் முடியல நல்லாவே பிடிக்கும்.
பாருங்கள், என் கை எந்த அளவுக்கு பிளாக்காக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஹேரை வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன் எந்த அளவுக்கு என் முடி வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. உள்ளே எல்லாம் நரை முடி தெரிஞ்சுதா இல்லையா, உங்கள்கிட்ட காட்டினேன் இல்லையா, அந்த நரை முடிகள்லாம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. செம்மையாக வந்து கலர் பிடிச்சிருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.